வணக்கம், இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். அன்பான நேயர்களே, அறம் செய்ல ஒரு புதிய தலைப்போடு போன வாரம் நாங்கள் வந்திருந்தோம். mental health, மனநலம் சார்ந்த நிறைய விஷயங்களை பற்றி பேசுவதற்கும் குறிப்பாக அதை புரிந்து கொள்வதற்கும் ஒரு முயற்சியாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் அமைச்சிருந்தோம். அந்த வகையில் போன வாரம் இதனுடைய ஆரம்ப நிலை எப்படிலாம் இருந்துச்சு, என்னென்னலாம் பேசணும் அப்படின்றத ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு வந்துடலாமா? அந்த மென்டல் கேட்டாலே என்ன தோணுது உங்களுக்கு?
மென்டல்னும் போது அந்த ஃபர்ஸ்ட் வர வார்த்தையே
பைத்தியம்.
வீட்ல ஏதாவது தப்பு பண்ணிட்டா என்ன மென்டல் மாதிரி செய்யறேன்னு கேட்பாங்க.
நம்ம ஃப்ரெண்ட்ஸை கலாய்க்க யூஸ் பண்ற வேர்ட்.
மென்டல்னா something related to brain.
So அவங்க எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
சம்டைம்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி வியர்டாக ஆக்ட் பண்ணாங்கன்னா மென்டல்னு சொல்லுவோம்.
நார்மலாக லைஃப்பை லீட் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லீட் பண்ணுற பர்சன்.
ரீகேப் பார்த்து முடிச்சிட்டோம். போன வாரம் என்ன பேசணுன்றது நமக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சது, புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஸோ இப்போ தொடர்ந்து வரப்போகிற வாரங்களில் நாம் இனி என்னென்னலாம் கற்றுக்க போகிறோம், என்னென்னலாம் தெரிஞ்சுக்க போகிறோம், என்னென்னலாம் பகிர்ந்து கொள்ள போகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த மென்டல், இப்போ டாக்டர் சொல்லிட்டாங்க mental health, இந்த மைண்ட் health, மனநலம், இதுக்கும் உடம்புக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு ஏதாவது நினைக்கிறீங்களா? நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா? என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி இருக்குது? இருக்குதா இல்லை இருந்தால் என்ன, எப்படி அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய புரிதல் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் தான் ஆக்சுவலாக அதை ஆரம்பிச்சீங்க, அது ரிலேட்டட் டு மைண்ட் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க நீங்கள். சொல்லுங்கள், சைக்காலஜி படிச்சுட்டு இருக்கிறீங்களா நீங்கள்? இல்லை, ஓகே, உங்களுக்கு ஒரு கிளாஸ் போட்டுடலாம். சொல்லுங்கள்.
மேம் சொன்ன மாதிரி physical health and emotional health, அது ரெண்டுமே வந்து சரியா இருந்தால் தான் human being is consider normal. ஒரு நார்மலான ஹியூமன் பீயிங்க்கு ஃபிசிக்கல் health எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி அவரோட இமோஷனல் health, மைண்டு சார்ந்தனா டெசிஷன் எடுக்கிறதாகட்டும், டெய்லி ஆக்டிவிட்டீஸ். ஒரு சில குழந்தைங்களுக்கு டெய்லி ஆக்டிவிட்டீஸுமே சாதாரணமாக மற்ற குழந்தைங்க பண்ணுற மாதிரி பண்ண வர்றதில்ல. ஸோ அந்த மாதிரி ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு ஹெல்தி ஹியூமன் பீயிங் அப்படின்னு சொல்ல முடியும்.
ஓ, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க இல்லைங்களா? ஒரு டிசிஷன் மேக்கிங்காக இருக்கணும், இல்லை எந்த விஷயம் செயல்படுறதா இருந்தாலும் இது முக்கியம், அப்போ தான் அது உடலும் சரியாக இருக்கும்னு சொல்கிறீங்க. வேற ஏதாவது இருக்காங்கம்மா? நான் அடுத்ததாக குழந்தைங்கள்ட்ட போகிறேன், அவங்கள்ட்ட ஒரு வேற கேள்வி இருக்குது.
ரெண்டுமே சம்மந்தப்பட்டு இருக்கு. ஒன்று உடம்பும் மனசுமே ரெண்டுமே சம்மந்தப்பட்டு இருக்கு.
கட் ஆயிடுச்சு, என்ன ஆகும்?
கட் ஆயிடுச்சுன்னா ஒன்று நோய் வரும், இல்லைனாக்கா depression, இந்த தனிப்பட்ட முறையை அப்படி உட்காந்துக்கிறது, அந்த மாதிரியான நிலைக்கு போவாங்க. அதனால் ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் நல்லாருக்கும்.
நல்லா இருக்கும். ரெண்டுமே ரிலேட்டடாக இருக்குன்னு சொல்ல வரீங்க, ஒத்து போகுதுன்னு சொல்ல வரீங்க, முக்கியம்னு சொல்ல வரீங்க.
ஆமா. ஆமா. 2ம் ஒத்து போனா தான் நல்ல ஒரு வாழ்க்கையும், நல்ல ஒரு உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் கிடைக்கும். 2மே ஒத்து போகணும்.
ஓகே ஓகே, வேறம்மா உங்களுடைய புரிதலை சொல்லுங்க. இல்லை உங்க மனசில் பட்டதை சொல்லுங்க. இருக்கா உண்மையா? இப்போ டாக்டர் சொன்னதுலேருந்து பார்த்தா நம்ம மனசுக்கும் இந்த உடலுக்கும் லிங்க் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
லிங்க் இருக்கு. ஏன்னா, அது வந்து இப்ப நமக்கு வந்து ஒரு மனசுல வந்து ஏதோ மைண்டுக்கு வந்துட்டு ஏதோ ஒண்ணு வந்துருச்சு. நமக்கு ஒரு பிரச்சனையே ஏதோ ஒண்ணு வந்துருச்சு. அதவே நம்ம திங்க் பண்ணிட்டு, நம்ம உடம்புல அவங்க சொல்ற மாரி நம்ம உடம்பு பாதிச்சிரும். அத இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, அந்த டிப்ரஷனே நமக்கு எதுவுமே எந்த வேலையுமே ஓடவே ஓடாது. அதிலேயே தான் நம்மளோட அன்னைக்கு அன்னைக்கு ஃபுல்லாவே நம்ம டே ஃபுல்லாவே அந்த தான் திங்க் பண்ணிட்டு உட்காந்துட்டுருப்போம். நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்படி பேசிட்டாங்களே, அந்த மன அழுத்தம் இங்க போனது வந்து நமக்கு உடம்புக்கு பாதிப்பு வந்துரும். அது வந்து கண்டிப்பா இருக்குது. இருக்குது.
இருக்கு இருக்கு. வெரி குட், சூப்பர்மா சூப்பர்மா.
கண்டிப்பா இருக்குது.
வேற ஏதாவது இருக்குங்களாம்மா? இல்லை, ஓகே. இப்போ குழந்தைங்களா உங்கள்கிட்ட கேள்வி. இப்போ நீங்கள் இவ்வளோலாம் நான் உங்களை கேட்கல, சிம்பிளாக சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, இப்போ நீங்கள் இதில் வந்து யாராவது ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்கீங்களா? விளையாட்டு நீங்கள் கொடுங்க. ஆ, ஏ அம்மா, கராத்தே வந்து இப்போ உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஆகிடுச்சா அப்போ அது?
கராத்தேல இருக்கேன்.
ஓ சரி, ஓகே, சரி. எப்படி நீங்கள் வந்து கராத்தேல என்ன மாதிரி இருக்கிறீங்க? நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது? என்ன பெல்ட் இப்போ நீங்கள்?
நான் வந்து பர்பிள் பெல்ட்.
பர்பிள் பெல்ட்டு. அம்மா, ஆ சூப்பர். ஆ, ஈவெண்ட்டெல்லாம் போயிருக்கீங்களா?
நான் வந்து
காம்படிஷன்லாம் போயிருக்கீங்களா?
சிலது போயிருக்கேன். நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே கராத்தேல இருக்கேன்.
சரி, ஆ, ஓ,
கொரோனா வந்ததுக்கப்புறம் என்னால் கொஞ்சம் வருஷம் கராத்தேல இல்லை. அதுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். எங்கள் ஸ்கூல்லேயே கராத்தே நடக்குது, அதனால்
திருப்பி நடத்துகிறேன், எனக்கு கற்றுக்கிறேன். ஸோ ஈவெண்ட்டுக்கெலாம் போயிருக்கீங்க, டோர்னமெண்ட்லாம் போயிருக்கீங்க.
போயிருக்கேன்.
எப்படி உங்களுடைய பர்ஃபார்மன்ஸு, ப்ரைஸு, சோலை அதெல்லாம் எப்படிலாம்?
நான் நிறைய போனதில்லை, ஒரு 2 தான் போயிருக்கேன். அதில் போனதில் நல்லா தான் பண்ணேன். அதில் ப்ரைஸில் அதாவது இந்த ஸ்டேட் செலெக்ஷன் SGFIன்னு ஒன்று போனேன்.
ஓகே, குட்.
ஸோ அதில் போனதில் நான் வந்து ஃபைனல்ஸ் கிட்ட போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதாகிடுச்சு.
இதாகிட்டு லூஸ் ஆகிட்டீங்க இல்லையா? நோ ப்ராப்ளம், அவ்வளோதானே, போயிட்டா வந்துட்டோம், அவ்வளோதான். சரி, ஓகே. நீங்கள் உங்களுடைய சக்ஸஸுக்கு போகும்போது நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் ஒரு ஃபெயிலியரை சந்திக்கும் போது எப்படி இருக்கீங்க?
வீட்டிலேருந்து போகும்போது அது வந்து கொஞ்சம் தூரத்தில் தான் நடந்துச்சு. பஸ்ஸில் போகும்போதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அங்கே போனதுக்கப்புறமும் நிறையா பேர் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்துக்கலாம் பண்ணிடலான்னு நினச்சி ஃபஸ்ட்டு போனோம். 2-3 ரவுண்ட் ஜெயிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸாக இருந்துச்சு. அப்புறம் ஃபோர்த் ரவுண்டில் வந்துட்டு இதானதுக்கப்புறம் சரி இந்த டைம் என்ன அடுத்த டைம் பார்த்துக்கலான்னு தான் தோணுச்சு.
தோணுச்சு. Okay, good, very good. இப்போ இவங்க சொன்னாங்கல்ல, இதில் இவங்களுடைய ஃபெயிலியர், அதாவது that means அவங்க அந்த இடத்துக்கு போக முடியல, ஜெயிக்க முடியலன்றதுக்கு நீங்கள் ஏதாவது காரணம் கண்டுபிடிச்சிருக்கீங்களா அவங்க சொன்னதில்ல? என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
ஃபியர்னஸ். ஃபியர் தான் உங்களுக்கு ஒரு அப்டாக்கிள்.
இப்போ வாட்ஸ் the problem? அங்கே என்ன நடந்திருக்குது உங்களுக்கு?
போகும்போது பயத்தில் தான் போனேன். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், எப்படி வந்தாலும் பார்த்துக்கலாம் தான் தோணுச்சு.
Okay okay. So போகும்போதே உங்களுடைய மைண்ட் என்ன சொல்லிடுச்சு?
பயமாக தான் இருந்துச்சு.
ஓ, உங்கள் பெர்ஃபார்மன்ஸில் என்ன ஆச்சு?
நல்லா தான் நடந்துச்சு ஸ்டார்டிங்கில்.
இப்போ ரிலேட் பண்ணுங்க பார்க்கலாம். உங்களுடைய மென்டல் ஸ்ட்ரென்த்து, அந்த health, உங்களுடைய நார்மல் லைஃப்பில் இருக்கிற அந்த ஆக்டிவிட்டியில் உங்களுக்கு எங்கே கொண்டு போய் விடுது? இப்போ ரிலேட் ஆகுதா? இதுக்கு இது கனெக்ஷன் இருக்குதா? பவர் ஹவுஸ் எங்கே இருக்குது?
மூளையில்.
மூளையில் இருக்குதா? ஓகே. ஸோ உங்கள்கிட்ட இந்த விஷயம் அப்படியே புட்டப் பண்ணுறேன். இப்போ குழந்தைங்க, இப்போ பெற்றோர்களை இப்போ ஒரு கன்வின்ஸ் ஆகுறாங்கல்ல, அப்படியே லைட்டாக, ஆமாம் எஸ் மென்டல் அப்படின்னா it's relate to mind. Doctor அழகாக ஒரே வார்த்தை, அம்மா ஏய் ஒன்றும் குழப்பிக்காதீங்க, நீங்கள் இந்த கன்ஃபியூஸ் ஆகிற இதே வேண்டாம். இந்த மென்டல் அப்படின்ற வார்த்தை இனிமேட்டு வந்துச்சுன்னா நீங்கள் அதை என்ன நினைப்பீங்க? என்ன நினைப்பீங்க?
மைண்ட்.
மைண்ட் அப்படின்னு வச்சுக்கிங்க. நான் உங்களுக்கு கூட அழகாக ஒரு அழகாக ஒரு வார்த்தை சொன்னேன். மென்டல்னா என்ன சொல்லுவேன்? இனிமேட்டு என்ன சொல்லுவீங்க?
Related to mind.
Yes, very good, அவ்வளோதான், சூப்பர். நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், வேற யாராவது என்ன நீங்கள் சொல்லுவீங்க?
Mind problem.
Mind problem வச்சுருவீங்க. ஓ அப்படியா, மென்டல்னாவே மைண்ட் ப்ராப்ளம் ஆகிடுமா அது? Okay, simple. Mental அப்படின்னா மைண்டு, உங்களுடைய மனம்தான். அதுல பிரச்சனை இருக்குதா, அதில் வந்து க்ரோத் இருக்கா, அதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா, மென்டல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கா, இல்லை மென்டல் வீக்காக இருக்குதா அப்படின்றதுல நிறைய கேட்டகரி நம்ம பேச போகிறோம். ஓகே, ஓரளவுக்கு புரிதல் வந்துருச்சு. இப்போ இந்த குழந்தைங்களோட பெற்றோர்களுக்கு இன்னுமே ஒரு பெரிய இந்த ஸ்டிக்மான்னு ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறோம்ல, இது வந்து அவங்களுக்கு இப்போ வந்தது கிடையாது. அது வந்து அதான் ஸ்டிக்மா, அது காலங்காலமாக அப்படி வச்சு வச்சு பொதுவில் வச்சு உடச்சிடுறாங்க, வச்சுட்டாங்க, இது இப்படி தாங்க அப்படின்னு. 2-3 நாளில் முன்னாடி கூட ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம். அந்த வீடியோவில் வந்து ஒரு பெண் வந்து மென்டல் ஹில்னஸில் இருக்குது, மனநலம் பாதித்த பெண்ணாக இருக்கிறாங்க. அதான் அவன் பார்க்கல, ஒரு பூசாரி ஒருத்தன் வந்து போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். இப்படியான ஒரு சூழ்நிலை இன்னமும் இருக்குது, ஸ்டில் அப்படியே போயிட்டே இருக்குது. உங்களுடைய ப்ராக்டிஸில், உங்களுடைய பணி வாழ்க்கையில் நீங்கள் இதில் ரொம்ப சிவியராக இதை புரிஞ்சு, சாதாரணங்க டாக்டர் சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டோம், ஓ மென்டல்னா ஒரு இது மைண்டை பற்றி தானா அப்படின்னு புரிஞ்சிக்காம சிவியராக போனதில் அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்ப 2 நாள் முன்னாடி நடந்த ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றேன். ஸோ நாங்க இந்த சமுதாய ஒரு கூடம் இருக்கு. அங்க குழந்தைங்களுக்கு ஒரு 25 குழந்தைங்களுக்கு டியூஷன் சொல்லிக் குடுக்க பண்ணிட்டுருக்கோம். பிளஸ் நம்ம டீம்லேருந்தும் அங்க மனநலம் சார்ந்து குழந்தைங்களோட இன்டராக்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்து வீடே பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கை குழந்தைய வச்சுட்டு ஒரு அம்மா எப்பவும் வருவாங்க. என்னன்னா, ஹஸ்பண்ட் ரொம்ப வருஷமா குடிச்சிட்டு இருக்காரு மேடம். அவரு வந்து அதுலேருந்து மீண்ட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அன்னைக்கு இப்ப 2 நாள் முன்னாடி பார்த்தா தற்செயலா அவங்க வீட்டுக்காரரும் வெளியில வந்தாரு. அப்புறம் என் கூட அன்னைக்குன்னு பார்த்து அந்த குடிப்பழக்கத்துலேருந்து மீண்ட ஒரு நபரும் வந்தாரு. அவர வந்து அன்னைக்கு அவர் பிறந்த நாளா இருந்தது. குழந்தைங்களோட கொஞ்சம் நல்ல வழியா நேரம் செலவழிக்கட்டுமேன்னு அங்க அன்னைக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த தம்பியோட நான் வெளியில வந்தேன். அப்ப இவர பார்த்தோன்னே பேசலாமா? அவரு பேசுற நிலையில இருக்காரா? அப்படின்னு கேட்டேன். வாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ளார போய் உட்காந்து பேசினோம். ஸோ அப்ப பேசும்போது தான் தெரிஞ்சது, அவருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில மனசளவுல பாதிச்சிருக்காரு. என்னை வந்து நான் குடிக்கிறேன்னு சொல்லி என்னை வந்து இந்த போதை பழக்கத்துலேருந்து மீள்ற அமைப்புக்கெல்லாம் கொண்டு போய் விடுறாங்க. ஆனா அங்க வந்து நெறைய என்னை தனிமைப்படுத்திடுறாங்க. இந்த தனிமை வந்து எனக்கு மனசளவுல ரொம்ப பாதிப்பு குடுத்துருது. ஸோ அதனால எனக்கு சில டைமு sucide பண்ணிக்கலான்லாம் கூட தோணுது. எனக்கு அந்த தனிமை வந்து கோவத்த உண்டாக்குது. வீட்டுக்கு வரும்போது அத கோவமா வெளிப்படுத்துறேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, இந்த பழக்கவழக்கம் ஒரு பக்கம் இருக்கிறது தாண்டி மனநலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, அத வந்து நம்ம புரிஞ்சிட்டு அதையும் நம்ம வழிகாட்டுறது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நேத்து வந்து அவர் ஒரு நல்ல மனநல மருத்துவர பார்க்கறதுக்கு அவர கூட்டிட்டு போனோம். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறேன்.
சரியான வழியை காட்டியிருக்கீங்க நீங்கள்.
ஆமா.
ஓகே, சூப்பர்மா சூப்பர்மா. 30 ஆண்டு காலம் நீங்கள் இதே துறையில் இருக்கீங்க. 30 ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவும் எப்படி இருக்குது? ஏதாவது மாற்றங்கள், இன்னும் புரிதல் குறைவாக இருக்குதா, இல்லை ஓரளவுக்கு புரிதல் அதிகமாகிடுச்சா? இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, எனக்கு கூட என்னுடைய எங்கள் பள்ளி கல்வித்துறை சார்ந்து ஒரு ஆசிரியர், அவங்களுடைய மகனுக்கு வந்து சரியான ஒரு பிரச்சனை, அவனை கொண்டு போய் ஒரு இதில் விட்டாங்க. ரொம்ப சிவியராகி தான் வெளியே வந்தான். இப்போ நாங்கள் எங்கே போகிறது, என்ன புரியல எங்களுக்கு டாக்டர்.
இப்போ உங்கள் கேள்வி வந்து இப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடிக்கும் இப்போவும் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. மனநலம் குறித்த பிரச்சனைகள் வந்து பெருசாக மாற கிடையாது. அப்போ இருந்த பிரச்சனைகளே இப்போவும் இருக்குது. ஒரு சில விஷயத்தில் வந்து மாற்றம் இருக்குது. ஏன்னா சமுதாயம் மாறிடுச்சு. சமுதாயம் வந்து மாற மாற அந்த பிரச்சனைகளும் மாறும். ஆனால் அடிப்படையாக இந்த மனநல பிரச்சனைகள் வந்து பெருசாக மாற கிடையாது. ஆனால் அதோட புரிஞ்சுக்கிற சக்தி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது இப்போ நம்ம சமுதாயத்தில். நான் படித்ததுக்கும் நான் MBBS படித்து முடித்த டைமுக்கும் இப்போவும் கண்டிப்பாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆனாலும் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பத்தாது, அந்த லெவலில் தான் இருக்குது. இப்போ நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லணுன்னா, இந்தியாவில் வந்து மனநல மருத்துவம் இல்லை மனநல சப்போர்ட் தேவைப்படுற குழந்தைங்களுக்கு only 1% of them receive the help. That is the current statistics. அதாவது 100 குழந்தைங்க அவங்களுக்கு வந்து மனநல பிரச்சனை இருந்ததுன்னா அதில் ஒரே ஒரு குழந்தைக்கு தான் இப்போதைக்கு சப்போர்ட் கிடைக்கிது.
பத்தவே பத்தாது.
கண்டிப்பாக பத்தாது. அதனால தான் நாங்கள் வந்து இந்த ட்ரைனிங் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ that அது வந்து நிறையா பேர்த்துக்கு போய் சேரணும், நிறையா குழந்தைகளும் பெற்றோர்களும் அதனால் பயனடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நான் அந்த ஃபவுண்டேஷனே ஆரம்பித்தது. அதனால் இன்னும் நிறையா தேவைப்படுது, இன்னும் நிறையா நம்ம செய்யணும், இன்னும் நிறையா அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், இன்னும் நிறையா சப்போர்ட் வேணும், இன்னும் அந்த மாதிரி. ஆனால் மனநல பிரச்சனைகள் வந்து முந்தி இருந்ததுக்கும் இப்போவும் ஒரே மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் ஃப்ரீக்குவன்சி ஜாஸ்தியாயிடுச்சு. அதாவது நிறையா பிரச்சனைகள் இப்போ இருக்குது. Same problems increased in numbers.
Design வேற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், அதாவது வே தே ப்ரெசன்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே டைமில் வந்து பிரச்சனைகளும் நிறையாவும் இருக்குது.
பெற்றோர்கள் நீங்கள் எந்த அளவிற்கு இந்த மாதிரி மனநலம் சார்ந்த பிரச்சனை, எங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி சிக்கல் இருக்குது, அதை நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் போய் பார்க்கலான்னு நினச்சிருக்கிறீங்க, நினைக்கும் போது அது அதனால் அது அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தடுக்கப்பட்டிருக்கீங்க. யாரா இருக்கீங்களா அந்த மாதிரி? நான் நினச்சேங்க போய் பார்க்கலான்னு சொல்லி, ஆனால் ஒரு மாதிரி எல்லாம் என்ன தடுத்துட்டாங்க, இல்லை எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, அப்படிதான் இருக்கா உங்களுக்கு? அந்த மாதிரி எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்கப்பா, all are mental strength people, அப்படியா?
இது வந்து ஒரு parents வந்து ஒரு குழந்தைய வந்து நான் அப்நார்மல் குழந்தை நார்மல் குழந்தைகளோட சேர்ந்து படிக்க வைக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அது உண்மையா இல்லையான்னு கொஞ்சம் டாக்டர் தெரிஞ்சுக்கணும்னு தான். அப்படி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரை படிக்க வச்சாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த பையன் ஒரு சேஞ்ச் ஆன மாதிரி தெரியல. ஆனால் அவங்க நம்புகிறாங்க, இந்த மாதிரி அங்கே அந்த குழந்தைகளோட சேர்ந்து விட்டால் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஐயா, இப்போ இந்த ரெகுலர் ஸ்ட்ரீம்ஸில் வந்து இப்போ ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்எல் ஐஐடி சில்ட்ரனை கொண்டு வந்து ரெகுலர் ஸ்ட்ரீம்லேயே போடுறாங்க. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்குது அப்படின்றதுல தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
சக்ஸஸ்ங்கிறது வந்து அது ரெகுலர் ஸ்கூலில் போகிறாங்களா இல்லை ஸ்பெஷல் ஸ்கூலில் போகிறாங்களாங்கிறத பொறுத்து இல்லை. அந்த குழந்தைக்கு தேவையான சப்போர்ட் அந்த ஸ்கூல் கொடுக்குதா,
கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் சக்ஸஸ்க்கும் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா சிறப்பு குழந்தைகள்னு சொல்கிறோம், ஸ்பெஷல் சில்ட்ரன்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து எம்ஆருங்கிற வேர்டு யூஸ் பண்ணுறது கிடையாது. இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இப்போது. ஏன்னா அந்த மென்டல் ரிட்டார்டேஷனுங்கிற வார்த்தையை வந்து அந்த வார்த்தைகள் வந்து அது வந்து குழந்தைகளை வந்து மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி இருக்குன்ட்டு வேர்ல்டு வைடு அந்த டெர்மினாலஜியை மாற்றிட்டாங்க.
ஏன்னா அந்த இந்த இப்போ சொன்னீங்களே அந்த ஸ்டிக்மா, அந்த பிரச்சனையினால.
பிரச்சனைனாலேன்னு இல்லை, அந்த those words are not actually reflecting the child's problem. It is not a retardation, it is a disability. மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறது better terminology for these children. அதனால் இந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான நேர்ப்பித்தல் வேணும். அதாவது அவங்களுக்கு ஸ்பெஷல் Education தேவைப்படுது. அந்த ஸ்பெஷல் Education நார்மல் ஸ்கூலில் கொடுத்தாலும் சரி, ஸ்பெஷல் ஸ்கூலில் கொடுத்தாலும் சரி, அந்த குழந்தைங்களுக்கு பயனளிக்கும். அதுதான் முக்கியம். அது எந்த ஸ்கூலுங்கிறது முக்கியம் இல்லை.
ஆனால் பொதுவில் சொல்கிறப்ப நானும் ஸ்கூலில் இருக்கிறனால சொல்கிறேன், 99% வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு 50 குழந்தைங்களை வச்சுக்கிட்டு, ரெகுலர் சில்ட்ரனை வச்சுக்கிட்டு இது மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரனை வந்து அந்த டீச்சர் பார்க்க முடியல, அவங்களுக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்க முடியல. அதுதான் அவங்களோட கேள்வி.
parents வந்து நம்புகிறாங்க. அவங்க கூட சேர்ந்து விடும்போது.
parents க்கு கொஞ்சம் Education தரணும் நம்ம. ஏன்னா நிறைய parents க்கு வந்து அவன் அந்த ஏற்றுக்கிற சக்தி கிடையாது. நம்ம குழந்தைக்கு வந்து இந்த திறனெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஏற்றுக்கிற சக்தி கிடையாது. அதுக்கு வந்து நம்ம நிறையா வந்து Education கொடுக்க வேண்டியிருக்கு அந்த parents க்கு. இந்த குழந்தை வந்து சிறப்பு குழந்தை, இதுக்கு வந்து இந்த அளவுக்கு தான் அவங்களால இது செய்ய முடியும், எதில் அவங்க சிறப்பாக செய்கிறாங்களோ அதில் வந்து என்கரேஜ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் எஜுகேட் பண்ணணும்.
சில schools ஸ்பெக்ட்ரம், நம்ம ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம்ல இருக்கிற கிட்ஸு சில ஸ்கூல்ஸுங்கிறது இங்கேயே வைக்கிறாங்க ஒன்றா சோஷியலைசேஷனுக்காக. பட் ஆனால் கண்டிப்பாக அந்த குழந்தையோட ஒருத்தவங்க தனியாக ஒரு டீச்சர் அவங்க பக்கத்துல இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ்ல போட்டாலும் அந்த குழந்தைக்கு தனியாக ஒரு டீச்சர் வைக்கிறாங்க. சில ஸ்கூல்ஸ்ல அந்த மாதிரி வச்சிருக்காங்க. மேம் சொல்ற மாதிரி ஃபுல் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அது ஹெல்ப் ஆகும். எல்லாத்தோட இருக்கட்டும், அவங்க பண்றது அந்த குழந்தைங்க பண்றதும் இவங்க பண்ணணும், ஒரே டீச்சரை வச்சு மேனேஜ் பண்றதுங்கிறது அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமாங்கிறது கொஸ்டின் மார்க் தான்.
ஓகே, இப்போ இந்த விஷயம் இது சார்ந்ததே நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதாவது இப்போ அழகாக அந்த எடுத்து கொடுத்துருக்குறாங்க. இப்படி இருக்கிற ஒரு சில ஸ்பெஷல் சில்ட்ரனாக இருக்கட்டும் அல்லது not special children, கொஞ்சம் மென்டல் இல்னஸ் இருக்கக்கூடிய, மனநலத்தில் வந்து சில சிக்கல்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் அப்படின்ற வச்சுக்கலாம், அப்படி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்கிறதுனால நம்ம அது தனி செக்மெண்ட்டாக போயிடும். இப்போ வந்து நார்மலாக இருக்கிற, இப்போ நார்மலாக இருக்கிற நமக்குள்ளேயே இருக்கிற சில சிக்கல்களை எப்படி ஸ்கூலில் வந்து ஐடென்டி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பொதுவா வந்து டீச்சர்ஸே வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. அதாவது அவங்களுடைய பிஹேவியர்ஸ், ஃபர்ஸ்ட் திங் பிஹேவியர்ஸ். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, அந்த ஃபேமிலி சிச்சுவேஷன் இருக்கு இல்லையா? ஃபேமிலி சிச்சுவேஷன் வந்து எப்படியோ வந்து அந்த குழந்தைங்க வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். பிஹேவியர்ஸ்ல ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க, ஸ்டடீஸ்ல ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா, அப்பா வந்து வீட்ல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த குழந்தையுடைய படிப்புல வந்து ஒரு தேங்கு நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா பிஹேவியர்ஸ். அவன் வந்து தப்பான வழிகளுக்கு இப்போ அந்த வளரிளம் பருவத்துல இருந்தாங்க, adolescent ஸ்டேஜ்ல இருந்தாங்கன்னா, இப்போ நிறையா அந்த I am sorry to say this, நிறைய ட்ரக் அடிக்ஷன் அந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ நான் அந்த ட்ரக்கு, அது ட்ரக்குன்னு தெரியாமலே அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க.
நீங்கள் சாரிலாம் சொல்ல வேணாம், நாங்கள் ஏற்கனவே ஒரு செக்மெண்ட்டே முடிச்சிட்டோம், பிரித்து மேய்ஞ்சி எடுத்துட்டோம் நாங்கள் அதை.
ஸோ ட்ரக்ஸ் அப்படின்னு வரும்போது அந்த parents க்கும் அந்த அவேர்னஸ் இல்லை. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் வந்து காட்டும். ஸோ அதனால நான் என்னோட ஸ்கூலில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ பிஹேவியர்ஸில் வந்து அவங்க வந்து இதாக இருந்தாலும் don't send them alone. So அவ கூட இருக்கிற பக்கத்து பெஞ்சு இவங்க எல்லாத்தையும் வந்து சென்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னுமே வந்து parents க்கு வந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அக்செப்டன்ஸ் வந்து இல்லை அப்படின்றாங்க. டாக்டரே சொன்னாங்க, அந்த அக்செப்டன்ஸ் இல்லாதனால இப்போ வீட்டில் போய் என்னை வந்து மேம் வந்து கவுன்சிலர் கிட்ட அனுப்புனாங்க அப்படின்னா அவங்க parents வந்து தப்பான ஒரு புரிதல் வந்து இன்னும் இருக்கு.
என் பிள்ளை நீ பைத்தியம் சொல்லிட்டியா, நீ பைத்தியக்காரிட்ட அப்படின்ற மாதிரி.
அந்த ஒரு புரிதல் வந்து இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதனால வந்து நான் வந்து teachers ட்ட சொல்றது வந்து, இப்போ நீங்கள் ஒரு குழந்தைய வந்து பிஹேவியர் வைஸ் தப்பாக பார்க்குறீங்க அப்படின்னா பெஞ்சில் உள்ள எல்லாத்தையும் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னா எங்கள் சைடில் உள்ள எல்லாரையும் அனுப்புனாங்கம்மா, கிளாஸில் உள்ள எல்லாரையும் வந்து பார்த்தாங்க, ஒரு ஜென்ரல் கவுன்சிலிங் தான் அப்படின்னு சொல்லி அப்படி தான் வந்து நம்ம கொண்டு போக வேண்டியதாக இருக்குது.
ஓகே ஓகே.
It takes time.
இப்போ children கிட்ட அப்படின்னும்போது நான் என்ன பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன் கிட்ஸோட ஒர்க் பண்ணும்போது அப்படின்னா, கிட்ஸ் கூட ஓப்பன் அப் பண்ணுறாங்க, எனக்கு இது வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, இது வந்து எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. ஆனால் parents சைடில் அந்த அக்செப்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம இப்போ ஒரு கிட் கிட்ட நம்ம ஒரு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அடுத்த நெக்ஸ்ட் ப்ரொசீஜரை இப்போ parents கிட்ட அதை கன்வே பண்ணால் கூட கிட்ஸோட அக்செப்டன்ஸை விட parents ஓட அக்செப்டன்ஸ் அது ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் அவங்களுக்கு ஃபர்தராக ஒரு தெரப்பி செஷனோ இல்லை டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா கூட அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. நான் முதல்ல ஒரு MBBS doctor consult பண்ணுறேன், பார்க்குறேன், அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் அப்புறமா வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் பார்க்குறேன் அப்படிங்கிறது. ஸோ நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, children கிட்ட அதை எஜுகேட் பண்ணுறதை விட parents க்கு நிறைய சைக்கோ எஜுகேஷன்ஸ் வந்து தேவைப்படும். சைக்கோ எஜுகேஷன்னா இதை பற்றின புரிதல் வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ schools லேயே வந்து நார்மல் parents மீட்டிங் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு செஷன் வச்சு இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ரீச் அவுட் பண்ணணும், ரீச் அவுட் பண்ணுறது தப்பு இல்லை அப்படின்றத திரும்ப திரும்ப நம்ம அவங்களுக்கு எஜுகேட் பண்ணும்போது தான் அந்த ஸ்டெப் அவங்க எடுப்பாங்க அப்படின்றது தான் என்னோட.
அதான் இப்போ அச்சின் அப்படின்னா போதும், உடனே வந்து டாக்டர்கிட்ட, ஆர்டினரி நம்ம MBBS டாக்டர்கிட்ட உடனே, பீடியாட்ரிக் டாக்டர்கிட்ட உடனே, குழந்தைகள் டாக்டர் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்படி விழுந்துட்டா உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த ஃபிசிக்கலாக நடக்கிற பிரச்சனைகளுக்கு தான் டாக்டர் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. பட் இங்கே மனம் சார்ந்த பிரச்சனைக்கு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்களா, இல்லை அப்படிலாம் டாக்டரே கிடையாது அப்படின்னா அவங்களே அது மாதிரி தாங்க பிரச்சனைக்குரியவங்க, மென்டல் டாக்டர் தான். சில பேர்லாம் சொல்லுவாங்க, இவர் மென்டல் டாக்டர் அவர் அப்படின்வாங்க. அந்த மாதிரிலாம் சில வார்த்தைகள் போயிட்டுருக்கு. சொல்லுங்க.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் என்ன ஷேர் பண்ணிக்க விரும்புறேன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து இப்ப parents க்குமே அவேர்னஸ் இல்ல. அது 100% ஷூர். எப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடியெல்லாம் ரோட்ல விளையாடுற குழந்தைங்க தான் அதிகம். ஃப்ரெண்ட்ஸோட பிளே கிரவுண்ட்ல அந்த மாரி முதல்லலாம் கிரவுண்ட்ஸ் நெறையா இருக்கும். ஸோ அப்ப வந்து குழந்தைங்க நெறைய பேர் கிரவுண்ட்ல விளையாடுவாங்க. அவங்களோட கிரியேட்டிவ் ப்ராசஸ் எல்லாம் இன்னும் அதிகமாகும்.
அப்பங்கும்போது அப்ப இருக்கிற parents க்கெல்லாம் என்ன லைக் ஸ்டிக்மா இருக்கும்னா, குழந்தைங்கன்னா துரு துரு துருன்னு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதுல வந்து லேபிள் பண்ணியிருப்பாங்க. பட் இப்ப வந்து அப்படி இல்ல. சொசைட்டி ரொம்ப மாறிடுச்சு. சோஷியல் இன்ஃப்ளூயன்ஸஸும் நெறைய வந்துருச்சு. நெறைய குழந்தைங்க மொபைல்ஸ் பார்க்கறதுல, அதுல வந்து அவங்க கொஞ்சம் அமைதியாயிடுறாங்க. பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கம்மியா இருக்கு. ஸோ இப்ப இருக்கிற parents என்ன நினைச்சுக்கிறாங்க, இதுதான் இவங்களோட ஆக்டிவிட்டி. இப்ப இருக்கிற குழந்தைங்க நல்லா துரு துருன்னு விளையாண்டாலே அவங்க மேல வந்து ஒரு பிளாக் மார்க் வச்சுர்றாங்க. ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கான், ரொம்ப கத்துறான், அடங்க மாட்றான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
அடங்க மாட்டாங்கிறான் டாக்டர், அடங்க மாட்டாங்கிறான் அப்படின்னு இல்லை.
அந்த ஒரு கான்செப்ட்ட வந்து மெயினா வச்சுர்றாங்க. ஸோ கண்டிப்பா parents க்கு அவேர்னஸ் வேணும். Because அவங்க என்வாயன்மென்ட்ல இருந்து parents உம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. இதுதான் mental health ங்கன்னு ஒரு விஷயம் அவங்க கிட்ட சொசைட்டி கிட்ட இருந்து வரும்போது, இவங்க இதுதான் mental health அப்படின்னு இவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஸோ parents க்கும் கண்டிப்பா அது வேணும். ஏன்னா சொசைட்டி மாற மாற இவங்க அதில இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி செட் ஆயிடுறாங்க. ஒரு பின் பண்ண மாரி ஆயிக்கிறாங்க. இதுதான் mental health அப்படிங்கிற மாதிரி.
அன்பான நேயர்களே, mental health, மனநலம் சார்ந்த விஷயங்களை ஆழமாக எல்லோரும் புரிந்து கொள்ளும் விதமாக, ரொம்ப முக்கியமாக என்னன்னா இதனுடைய புரிதல் தான் வந்து நாளைய சமுதாயமாக இருக்க இந்த குழந்தைங்களுடைய வளர்ப்பில் ரொம்ப முக்கிய பங்காற்ற போகுது. எஸ், நாம் எதெல்லாம் இது தேவையில்லாத விஷயம், இது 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 இதெல்லாம் அவசியம் இல்லைப்பா அப்படின்னு நினைக்கிற விஷயத்த நம்ம எப்படி அப்படியே கடந்து போயிடுறோம். இல்லை, அது சில விஷயங்களில் நம்ம முக்கியத்துவம் காட்டணும், அதை புரிஞ்சுக்கணும், சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல இன்றைக்கு நாங்கள் எடுத்திருக்கிற இந்த டாபிக் வந்து ரொம்ப உங்களை வந்து யோசிக்க வச்சிருக்கோம். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த அந்த பார்வை, இந்த mental health அப்படின்னு, மென்டல் அப்படின்னு வார்த்தை கேட்டாலே நமக்கு இருந்த அந்த பார்வை எல்லாமே இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இதோட இதை நம்ம முடிக்க போகிறதில்ல, இன்னும் நிறைய நிறைய பேச போகிறோம் வரும் வாரங்களில். அதனால் நீங்கள் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், பார்க்க மறந்துடாதீங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சி நீங்கள் இப்போ பார்க்க முடியலன்னா கவலைப்படாதீங்க. நம்ம ஜீவஜோதி கம்யூனிகேஷன் சென்டர் அவங்களுடைய யூடியூப் சேனலில் இந்த நிகழ்ச்சி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கும். அதே சமயத்தில் மாதா தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனல்லையும் இந்த எபிசோட்ஸ் எல்லாமே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் அதை பொறுமையாக பார்க்கலாம், அதை பகிர்ந்து கொள்ளலாம். தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை எல்லாத்துட்டையும் பகிர்றதுனா நம்மளுடைய பழக்கம். அதனால் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய்.
செய்.